Namah Shivaya.
சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜ அம்மா, இந்த இடத்துக்கெல்லாம் வர்றதுக்கு நான் எத்தனை ஜென்ம ஜென்மமாக பாக்கியம் செஞ்சுருக்கணும். அதாவது அதை சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. குருமார்களே எவ்வளோ எவ்வளோ குருமார்கள் இந்த நாட்டுக்காகவும் எவ்வளோ சேவைகள்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் எல்லாரும் மனிதனாக பிறக்கும் போது சாதாரண மனிதனாக தான் பிறக்கிறாங்க. அதுவும் ஏழ்மையான வீட்டில். ஏன் ஏழ்மையான வீட்டில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக ஆகும். அப்படி கஷ்டங்கள் அதிகமாக ஆக ஆக தான் அவங்களுடைய பாதையை அவங்க தனி தெளிவாக வந்து தேர்வு எடுக்க முடியும். அது மாதிரி இந்த குருமார்கள்லாம் பாருங்கள், அவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய இடத்த ஆப் சப் முக்கிய திக்கா பூரா பூரா கிரவுண்டு மேலே எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு செயல்கள்லாம் செஞ்சுருக்காங்கன்னு பாருங்க. உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பார்ப்பவங்களுக்கா வீடியோ யாரும் எடுக்க விடலை. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதனால் நான் வந்து இதில் இருந்து காட்டுறேன் உங்களுக்கு. அது மாத்திரம் இல்லை, ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்காக. எப்படின்னா, ஒரு குரு இருந்திருக்காரு. அந்த குரு வந்து எல்லா இடத்துக்கும் போகிறாரு. அப்போ போகிற போதெல்லாம் மழை வருது, இடி விழுகுது, பனி விழுகுது, அந்த இடத்துல வந்து உடஞ்சி விழுந்து போகுது, அந்த இடம்லாம் அழிஞ்சு போகுது. இப்படி பல பிரச்சனைகள் வந்து கொண்டு இருந்துகிட்ருக்கு. அப்போ எல்லாரும் அந்த குரு மேலே உள்ள பாசத்தினால அந்த குருவை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் இப்படியெல்லாம் போகிறீங்க, உயிருக்கு ஆபத்து வரும், நீங்கள் போகாதீங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, என்னுடைய ஆன்மா ஃபஸ்ட்டே போயிடுச்சு அந்த இடத்துக்கு, அது நான் எப்படி ஆனாதான் என்ன பரவாயில்ல, நான் போகிறேன். ஆனால் உங்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை வந்து நான் ஒரு புக்கு போட்டு எழுதி வச்சுருக்கேன். அது நான் மேலே நான் எல்லாரும் போக வேண்டியது உண்மை. அதே சமயத்தில் நான் மேலே போன பிறகு அந்த புக்கை நீங்கள் பாருங்கள். அந்த புக்கை பார்த்த பிறகு உங்களுக்கு வந்து அதெல்லாம் புரிய வரும், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படி சொல்லும்போது இவர் அதே மாதிரி போகிறார். போன இடத்துல சரியான ஐஸ் கட்டி விழுந்து அவர் அதுக்குள்ளேயே வந்து ஜீவசமாதியாக போயிடுறாரு. அதுக்கப்புறம் இவர் இறந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ட்டு அவருடைய இடத்துல எல்லாம் தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் அவர் தலைக்கு வச்சிருக்கிற ஒரு துணியை எடுத்துட்டு உதறாங்க. அதில் ஒரு அட்டையில் ஒரு 3 பேப்பர் இருக்கக்கூடிய ஒரு புக்கு இருக்குது. அதுதான் அவர் ஒளிச்சு வச்சிருந்த ஒரு கதை. அது என்ன கதை அப்படின்னா, தன்னுடைய பணியை, அதாவது எல்லாத்துக்கும் பணத்துக்கு அதிபதி யாருன்னா கடவுள் தான். அந்த கடவுள் கையில தான் எல்லாமே இருக்கு. அவர் நினைச்சு, அதாவது நம்ம குழந்தைக்கு, நம்ம சொந்த குழந்தைக்கு சொத்தோ பத்தோ ஒரு 1 லட்சம் ரூபாய் கையில கொடுக்குறதுன்னா நம்ம என்ன நினைப்போம், இந்த குழந்தைக்கு நம்ம 1 லட்சம் கொடுக்கக்கூடாது, இந்த குழந்தை வந்து அதை வச்சுக்கிறக்கூடிய தன்மை கிடையாது, இது செலவு பண்ணிடும், இது கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம என்ன பண்ணுவோம், அதை நல்ல வழி கொண்டு வருவோம். அப்போ அது நினைக்க நம்ம அம்மா அப்பா நம்ம கஷ்டத்தை கொடுக்குறோம், மாதா பிதா குரு தெய்வம்னு கூடிய குருமார்களும் சரி நமக்கு கஷ்டத்தை தராங்க.
அம்மாவும் கஷ்டத்தை தர்றாங்க, அப்பாவும் கஷ்டத்தை தர்றாங்க அப்படின்னு நினைக்கும். ஆனால் அதோடைய உண்மையான அந்த வளர்ச்சி, உண்மையான புத்திசாலி வரும்போது தான் அதுக்கு வந்து கிடைக்கும். அப்போ அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் கிடைக்கக்கூடிய கஷ்டத்துல இருந்து வெளியே வர்றதுக்கும், பதவியாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், அவங்களை நல்வழிப்படுத்துறதா இருக்கட்டும், உங்களுடைய நல்ல உங்களுக்கு அதுக்குரிய தகுதி வர்ற வரையும் கடவுள் கஷ்டத்தை கொடுப்பாரு. அதை உங்களுக்கு தகுதி இல்லைன்னு நினச்சிக்கிட்டு அதை வந்து முன்னேறி போங்க, கடவுளை கெதின்னு வாழ்ந்து போங்க. நாளை உள்ளதை கடவுள் கொடுப்பதாக எண்ணி, இன்றைய உள்ளதை கடவுள் கொடுத்ததாக எண்ணி சந்தோஷத்தோட வாழணுங்கிறது தான் அந்த புக்கில் எழுதியிருக்கு. அதை பார்த்துட்டு இந்த கதையை தான் உங்களுக்கும், இதை பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுக்கும் உங்களுக்கும். நான் யாத்திரை வர்றேன்னா நான் என்னை வந்து கூப்பிடுறாங்க அவங்க நான் யாத்திரை வர்றேன், இந்த யாத்திரை உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும்ன்றதுக்காக தான் இதை நான் பதிவிடுறேன். அது மாத்திரம் இல்லை, நமக்கு எதுவும் கிடைக்கல, கடவுள் நமக்கு கொடுக்கல, கடவுள் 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 மேலே பழி போடாதீங்க. அதுக்கு நீங்கள் தகுதியான ஆளாக ஆகலைன்றது தான் உண்மையான விஷயம். உங்களை தகுதிக்குரியதாக நீங்கள் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு இறைவன் கொடுக்க தயாராக இருக்கான். இங்கே பாருங்க, இதெல்லாம் நான் கட்டணும், நான் மாயை சந்தோஷப்பட்டாலும் அவங்க நினைக்கணும், இவர் நினைக்கணும், இவர் நினைத்தால் மாத்திரம்தான் நான் வந்து செயல்பட முடியும். அது மாத்திரம் இல்லை, இங்கே வந்து சன்னியாசி பாபா சீதாராம் பாபா வந்து சொன்னாங்க, இதே மாதிரி ஒரு இடத்த நீங்களே வந்து நடத்துங்க, ஆனால் நீங்கள் வந்து இந்த உத்திராட்சையை கலட்டிடணும், உங்களுக்கு சீதாராமோடைய துளசியை தான் நீங்கள் போடணும்னு சொன்னாங்க. எனக்கு நான் அதிகமாக சின்ன வயசுலேருந்து அதிகமாக நேசித்தது ஒன்று காளி, இன்னும் ஒன்று அவர் சிவபெருமான். ரெண்டு பேரை தவிர்த்துட்டு இன்னும் ஒன்று சீதாராம வேணா வணங்குவேன். ராமர் கும்பிடாதவங்க இல்லவே இல்லை, ராமரும் லட்சுமி தேவியவும் கும்பிடாம இல்லை. ஆனால் உங்களை தூக்கி வைக்க சொல்ல எனக்கு மனசு வரல. எனக்கு அந்த மாதிரி பதவியும் வேணாம் பணமும் வேணாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து விலகி வந்துட்டு இவரே கெதின்னு நடக்கிறேன். நீங்களும் போகிற பாதையில் நீங்களா இருக்க பாருங்க, அடுத்தவங்களுக்காக உங்கள் பாதையை நீங்கள் மாற்றாதீங்க. ஹர ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம்.